அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டில் சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. அதில் குறிப்பாக முதல் சூரிய கிரகணம் இந்த மார்ச் மாதமான 29ஆம் தேதி நடக்குது. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே அரிதாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 வருஷத்துக்கு அப்புறமா நிகழக்கூடிய ஒரு அரிய சூரிய கிரகணமாக இதை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகங்களுடைய கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது 100 வருடங்களுக்கு பிறகு தற்போது நடக்கக்கூடியது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல் சொல்கிறாங்க. இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக மிக பெரும் மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 29ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தின் அடிப்படையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது, குறிப்பிட்டு 3 ராசிக்காரர்களுக்கு சற்றே மோசமான விளைவுகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையாக பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாம் பார்த்த இடத்துல எல்லாம் சரியான ஒரு பலன் சொல்லலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் இனிமேல் நல்லதொரு பலன் கிடைக்கும். சரி, 100 வருடங்களில் ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அரிய சூரிய கிரகணம் அப்படின்னு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரக்கூடிய இந்த கிரகணத்தை சொல்கிறாங்க. இதனால் 3 ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கை எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட நாளில்தான் சனி மற்றும் சூரியன் இருவரும் மீன ராசியில் இணையிறாங்க. கிரகங்களுடைய தாக்கத்துடன் சனியும் சூரியனும் ஒரே ராசியில் சந்திக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு சற்றே பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஏற்கனவே மார்ச் மாதம் 14ஆம் தேதி சந்திர கிரகணம் நடந்தது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் கிரகணம், முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒரே மாதத்தில் 2 பெரிய கிரகணங்கள் ஏற்படுவது அப்படின்னு பார்க்கும்போது மிகுந்த ஒரு சின்ன சின்ன ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்த நிலையில் சூரிய கிரகணம் நடைபெறும் போது இந்த நாளில் சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் மீன ராசியில் பெயர்ச்சி ஆகிறாங்க. மேஷம், கன்னி, சிம்மம் ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு கடினமான காலத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 ராசிக்காரர்களுக்கான எதிர்மறை விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசிக்காரர்களுக்கு சனி திசை தொடங்கும் அப்படின்னும், இதனால் பண விவகாரங்களில் நீங்கள் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் பண விஷயத்தில் நீங்கள் பார்த்து ஒரு கவனமாகவே இருங்க. பணத்தை அளவாக செலவிடுவது நல்லது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தில் கண்டிப்பாக ஒரு சேமிப்பு எடுத்து வைக்கிறது நல்லது. யாருக்கும் நீங்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம டக்குன்னு எதையும் செலவு பண்ணாதீங்க. அதே போல் கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த கடனை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னாலோ அவர்கள் யார், என்ன, அவர்கள் பற்றிய தகவல், அவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் இந்த பணத்தை கொடுக்கல் வாங்குறத வச்சுக்கோங்க. அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல்நலம் அப்படின்னு பார்க்கும்போது உடல்நலம் சற்று தொற்றுக்கள், உடல் வீக்கம் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதாவது நம்ம 3 ராசிக்காரர்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த 3 ராசியில் மேஷம் ராசிக்காரர்களும் ஒன்று. கண்டிப்பாக உடல் வீக்கம், தொற்று இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதே போல் மன அழுத்தம் அப்படின்னு பார்க்கும்போது மன அழுத்தம் அதிகரித்து நெருக்கமான உறவுகளில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் சாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, ஆனால் அதுவே போய் ஒரு பிரச்சனையில் முடியலாம், ஒரு சண்டையில் முடியலாம். இது மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்க கிட்ட அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. நெருக்கமான உறவுகளில் கருத்து வேறுபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதையுமே அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத வீண் பேச்சுகளை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இப்படி இந்த சூரிய கிரகணத்தால் மேஷராசிக்காரர்கள் உடல் நிலையிலாகட்டும் அல்லது உறவுகள்லேயாகட்டும் பண விஷயத்திலே ஆகட்டும் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எச்சரிக்கையோடு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசிகளில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது சனி சூரியன் இணைப்பு 7ஆம் வீட்டில் அமைவதால் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படலாம். வேலை, தொழில் ஒப்பந்தங்கள் தொடர்பான பெரிய பிரச்சனைகள் ஏற்படலாம். கடன் சுமை அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் சனி சூரியன் இணைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சற்றே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. வேலை, தொழில் ஒப்பந்தங்கள் இது போன்ற பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தொழிலில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. எதையும் பெருசுப்படுத்தாமல் இருங்க. கடன் சுமை அதிகரிக்கும் அப்படின்னு முன்கூட்டியே சொல்கிறதால கடன் வாங்கும்போது நீங்கள் சற்றே ஒரு, அதாவது உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் வேணும் அப்படின்னா அதை 20 ரூபாயாக கடன் வாங்குறது, இது நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு. அதனால் அந்த மாதிரி செய்யாமல் செலவுகளையும் கடனையும் குறைத்து செய்வது நல்லது. புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலுக்கு முதலீடு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த நேரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக சிம்மம் ராசி. சனி தையா தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதனால் உடல்நிலை மோசமாகும், பழைய நோய்கள் திரும்ப வரலாம் என்றும், பழைய எதிரிகள் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். இதனால் உங்களுக்கான மதிப்பு பாதிக்கப்படலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. பெருசாக யார்கிட்டையும் நீங்கள் ஒரு எதிர்ப்பு வர மாதிரி இருக்குது, உங்களுக்கு எதிர்மறையான பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வச்சுக்காதீங்க, தள்ளி நிற்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் குடும்பத்தில் மனிதர்களுக்கு இடையே பிணக்குகள் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை குறையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீடுகளில் எப்போதுமே சண்டை சச்சரவு அப்படின்னு வர்றது சகஜம்தான். ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க, எதை நீங்கள் பெருசுப்படுத்தணும், எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட நீங்கள் அமைதியாக இருந்து அதை கடந்து போய் அதை சமாளித்து கொண்டு வர்றது தான் உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மேஷம், கன்னி, சிம்மம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் ரொம்பவே எச்சரிக்கையோடும் பாதுகாப்போடும் இருக்கணும். இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு 3 ராசிக்காரர்களையும் சொல்லப்படுது. இந்த 3 ராசியில் நீங்களும் ஒருத்தங்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் பாதிப்புகளை குறைக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. சனிக்கிழமைகளில் அனுமன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. அம்மன் வழிபாடு செய்யலாம், அனுமன் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்யலாம், அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வழிபாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்புகளை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுதல். வாரந்தோறும் நீல வஸ்திரம் அணிந்து சனீஸ்வரர் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதால், வாரந்தோறும் நீல வஸ்திரம் அணிந்து வழிபாடு செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் தானம், ஏழைகளுக்கு உணவு, உடை, மருந்து இது போன்ற உதவிகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தானமாக ஒரு பொருளை கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால இவையெல்லாம் செய்வது நல்லது. சிவ வழிபாடு பார்க்கும்போது ஓம் நமச்சிவாய மற்றும் மகா மிருத்யுஞ்ச மந்திரம் இவை ஜபிப்பது ரொம்பவே நல்லது. சிவ வழிபாட்டில் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லும் போதே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு அவருடைய பக்தர்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்களும் சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சூரிய கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.